முப்பத்தி இரண்டாவது திருப்பாடல். ஆண்டவனிடம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை? கடவுளே, நான் விலை மாதர்பால் சிக்கிக் கொண்டு தவிக்கிறேன், அதிலே இருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்பது இந்த பாடல். கிளைத்துப் புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ தொலைத்துப் புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து இரட்சிப்பையே. கிளைத்துப் புறப்பட்டது. சூரன் எப்படி வந்தானா? சேனையோட கிளைகளோட வந்தானா? கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ கிரவுஞ்சமலைக்கும் நடுவில் வழி உண்டாகுமாறு தொலைத்து புறப்பட்ட வேல்கந்தனே, தொலைத்துக் கொண்டு வெளிப்பட்ட வேலாயுதத்தை உடைய கந்தப் பெருமானே, என்னை காப்பாற்று. எதில இருந்து? துறவிகளாயிருந்தால் கூட சில சமயங்களில் பெண்கள் அவர்களை வளைத்து போட்டு விடுகிறார்கள். துறந்தோர் உளத்தை, துறவிகள் மனத்தை வளைத்து பிடித்து வளைத்து பற்றி பதைக்க பதைக்க துடிக்குமாறு வதைக்கக்கூடிய கண்களை உடைய விலைமாதர்களுக்கு இளைத்து தவிக்கின்ற.